Hello friends, welcome back to your channel Class Like. So இன்றைக்கி நம்ம Cooperative Exam preparation வீடியோவில் நம்மளோட சண்டே Cooperative ஓப்பன் டெஸ்ட்டுக்கான ரிவிஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டாப்பிக்கான Cooperative Principles and Values, அதாவது கூட்டுறவு தத்துவங்கள் மற்றும் மதிப்பீடுகள் பார்க்கலாம். அண்ட் நாளைக்கு வந்து cooperative movement in India growth and evolution, அதாவது இந்தியாவில் கூட்டுறவு இயக்கத்தின் பரிணாமம் மற்றும் வளர்ச்சி, அந்த டாப்பிக்கை நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டெலகிராமில் Cooperative எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கான குரூப்போட சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு லைனாக ஜஸ்ட் ரிவிஷன் மாதிரி சொல்லிட்டு மட்டும் போகிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. அண்ட் நான் இப்போ சொல்கிற எல்லா கான்செப்டோட டீட்டெயில்டு டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. மேலே இப்போ ஐ சிம்பிள்லையும் வரும், நீங்கள் அதுலேயும் வந்து கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ பிரின்சிபல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேஜ் ஆஃப் பிரின்சிபல் இருக்குது. ஒன்று வந்து ராச்டேல் பிரின்சிபல், அண்ட் செகண்ட் வந்து nineteen thirty seven principle, third வந்து nineteen sixty six principle, and fourth and final இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து nineteen ninety five principle. So Rochdale பிரின்சிபல்ஸில் எங்கே எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டன் இங்கிலாந்தில் நடந்திருக்கும். அண்ட் இதோட மெயினான கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்பிங் பீப்புள் ஹெல்பிங் தெம்செல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது ஆரம்பிக்கும் போது பன்னெண்டு பிரின்சிபலாக இருந்திருக்கும், அதுக்கப்புறம் ஏழு பிரின்சிபலாக வந்து ரெடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ செகண்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா நைன்டீன் தேர்ட்டி செவன் பிரின்சிபல். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் பாரிஸ் பிரான்ஸ்ல நடந்திருக்கும். இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராச்டேல் கொடுத்த ஏழு பிரின்சிபல்ல நாலு வந்து கம்பல்சரினும் மூணு வந்து ஆப்ஷனல்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோவில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் தேர்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ் பிரின்சிபல். இதில் வந்து கம்பல்சரி ஆப்ஷனல் அப்படின்லாம் எதுவும் இல்லாமல் டோட்டலாக சிக்ஸ் பிரின்சிபல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த சிக்ஸ் பிரின்சிபல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி லாங் வீடியோஸ்லையும் இருக்கும், அதையும் செக் பண்ணிக்கோங்க. And last and final nineteen ninety five principle, அதாவது மான்செஸ்டர் இங்கிலாந்தில் நடந்திருக்கும் இது. ஸோ இதில் தான் வந்து நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுற இந்த cooperative principles, values, ethical values, கோஆப்ரேஷனோட definition எல்லாமே வந்து இந்த இயரில், அதாவது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்த மான்செஸ்டர் இங்கிலாந்தில் நடந்த கான்ஃபரன்ஸில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ இதில் வந்து மெயினாக என்ன யாரோட ரெக்கமெண்டேஷனில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐமேக் ஃபர்சனோட ரெக்கமெண்டேஷனில் தான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் ஆன் Cooperative ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் Cooperative பிரின்சிபல்ஸ் என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா first principle voluntary and open membership. நீங்கள் வந்து பிரின்சிபல்ஸாக லைனாக தான் ஞாபகம் வச்சுக்கணும். Because questions எப்படி கேட்பாங்கன்னா which is the sixth principle, which is the fourth principle அப்படின்னு சொல்லிட்டு எத்தனாவது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதனால லைனாக வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். Okay fine. So இப்போ Cooperative பிரின்சிபல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வாலண்டரி அண்ட் ஓப்பன் மெம்பர்ஷிப், அதாவது தன்னிச்சையாக தடையின்றி உறுப்பினராதல். செகண்ட் வந்து டெமோக்ராட்டிக் மெம்பர் கண்ட்ரோல், அதாவது ஜனநாயக முறை நிர்வாகம். அண்ட் தேர்ட் வந்து மெம்பர் எக்கனாமிக் பார்ட்டிசிபேஷன், உறுப்பினர் பொருளாதார முன்னேற்றத்துக்கு பங்கு. அண்ட் ஃபோர்த் வந்து அட்டானமி அண்ட் இண்டிபெண்டன்ஸ், சுயாட்சி சுதந்திரமும். அண்ட் ஃபிஃப்த் வந்து Cooperative எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங், அதாவது கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி. அண்ட் சிக்ஸ்த் வந்து கோஆபரேஷன் அமாங் கோஆபரேட்டிவ்ஸ், கூட்டுறவுகள்கிட்டயே கூட்டுறவு. அண்ட் செவன்த் வந்து கன்சர்ன் ஃபார் கம்யூனிட்டி, சமுதாய நலனில் ஈடுபாடு. ஸோ இதுதான் வந்து இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற பிரின்சிபல்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் வந்து வேல்யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்திக்கல் வேல்யூஸ், அதாவது மெம்பர்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய எத்திக்கல் வேல்யூஸ்ன்னு சொல்லிட்டு நாலு கொடுத்துருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹானஸ்டி, செகண்ட் வந்து ஓப்பன்னஸ், அண்ட் தேர்ட் வந்து சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஃபோர்த் வந்து கேரிங் ஃபார் அதர்ஸ். ஓகேங்களா? அண்ட் வேல்யூஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதாவது கோஆப்ரேஷன் கோஆப்ரேட்டிவ்ஸ்க்கு இருக்கிற வேல்யூஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா self help and self responsibility, அதாவது சுய உதவி மற்றும் சுய பொறுப்பு. அதுக்கப்புறம் டெமோக்ரஸி, ஜனநாயக பண்பு. அதுக்கப்புறம் ஈக்குவாலிட்டி, சமத்துவம், ஈக்விட்டி, நியாயமான பங்கு மற்றும் சாலிடாரிட்டி, ஒருங்கிணைப்பு தன்மை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இது வந்து கொடுத்துருப்பாங்க. அஞ்சு வேல்யூஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த பிரின்சிபல்ஸ் அண்ட் வேல்யூஸ் இல்லாமல் நம்ம இந்த டாப்பிக்கில் வேற என்ன இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐசிஏ பற்றி, அதாவது ஐசிஏனா என்ன அப்படின்னு சொல்லி டெஃபினேஷன் கேட்பாங்க. ஐசிஏனா இன்டர்நேஷனல் Cooperative அலையன்ஸ். இது எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஆகஸ்ட் எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சாங்க. இதோட ஹண்ட்ரட் இயர் செலிப்ரேஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்திருக்கும். அண்ட் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவால இருக்கும். அண்ட் இப்போ வந்து பெல்ஜியம் ப்ரூசல்ஸ்ல வந்து இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு. அண்ட் அதே மாதிரி இதுல இன்னும் எக்ஸ்ட்ராவா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜூலை மந்தோட ஃபர்ஸ்ட் சாட்டர்டேவை தான் நம்ம வந்து இன்டர்நேஷனல் Cooperative டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுவோம். அண்ட் டூ தௌசண்ட் டுவெல்ல தான் வந்து இன்டர்நேஷனல் Cooperative இயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ட் நம்ம Cooperative ஃபிளாக் வந்து செவன் கலர்ஸ், அதாவது விப்ஜார் கலர்ஸில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இந்த Cooperative principles, values and கோஆப்ரேஷனோட concept முக்கியமான, அதாவது மீதி இருக்கிற அந்த சில சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணது எல்லாத்தையும் நான் வந்து ரிவிஷனாக சொல்லியிருக்கேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாம்ஸ் வந்து நல்லா பண்ணுங்கள். சண்டே அன்றைக்கி உங்களுக்கு எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம LIKE பண்ணுங்க. அண்ட் Cooperative எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் my channel. Bye.